அடுத்தவனா இருந்தாலும் அவன் மேல ஆசைப்பட்டுட்டான். அவன் தங்க புருஷனா வரணும்.
அமுக்கு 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 அமுக்கு.
ஆமா, என்ன வலி? என்ன நெஞ்சு வலி தானே?
நெஞ்சு வலிங்க.
யார்கிட்ட வந்திருக்க? யார்கிட்ட வந்திருக்கேன்னு யமகண்ட வைத்தியர் ஏகாம்பரத்துக்கிட்ட வந்திருக்கிற. எந்த நோய் இருந்தாலும் நொடியில பறந்துருப்பாரு.
அது எப்படி வைத்தியரே?
தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது. எதை நீ தெரிஞ்சவன் சொல்லிடுறேன். ஒருத்தனுக்கு கண் நோவுன்னா, அதாவது கண் வலின்னா, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? கண்ணையே நொண்டி வச்சுட்டேன். இப்ப வலி கிடையாது. ஒருத்தனுக்கு பல் வலின்னா இருக்கிற பல்லையெல்லாம் தட்டி எடுத்துட்டேன். இப்ப பல்வலியே கிடையாது. ஒருத்தனுக்கு கை வலின்னு என்ன செஞ்ச தெரியுமா? கையே வச்சு எடுத்துட்டேன். இப்ப வலியே கிடையாது. ஆமா, உனக்கு என்ன வலின்னா?
எனக்கு வலியே இல்லைங்க.
நெஞ்சு வலின்னு சொல்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, ஒண்ணு இல்ல. நெஞ்ச லேசா பொளந்து அதுக்குள்ள இருக்கிற இருதயத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கான், நெஞ்சு வலி இருக்காது. நீ இங்க வரமாட்ட, வலி இல்லாம போயிடுற. இரு இரு, இன்னும் ஓடிட்டான்.
வைத்தியரையா கொண்டு போய் வைங்க.
இன்னும் மூடி போறமா. நம்ம பேரை காட்ட ஒண்ணு புடிச்சா?
தூக்க வியாதி ராத்திரில சொல்ல பண்றாரு, எல்லாரும் மட்டும் அடிக்கிறாரு. அதுக்காக உண்டியல் குளிக்கிறோம். இதை வச்சுக்கிட்டு அவர் எப்படியா தீர்த்துருங்க.
இதெல்லாம் சாதாரண வியாதி தான். அதாவது மூளையில துருப்புக்கு மண்டை ஓட்ட உடச்சி மூளைய வெளியே எடுத்து மண்ணெண்ணையில போட்டு ஒரு அலசி அலசி கழுவிட்டு அங்க வச்சு மூடிட்டா தீர்ந்து போகுது. சரி, நீங்க போங்க, நான் தீர்த்துடுறேன்.
சரிங்க சரிங்க.
நான் பண்ண போற முதல் மூளை ஆபரேஷன்.
மருந்து பாட்டி, எனக்கு தூக்க வியாதியே கிடையாது. தப்பு பண்றவனையும் ஏமாத்துறவனையும் அடிக்கிறதுக்காகத்தான் எனக்கு தூக்க வியாதி வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ நரசிம்ம அவதாரமே எடுத்துட்டே தம்பி. உன்னை போல ஆளுங்க தான் இந்த நாட்டுக்கு தேவை. இப்படியே தப்பு பண்ணவங்க தூக்க வியாதின்னு சொல்லி அடிச்சுட்டே இரு. நானும் உனக்கு வைத்தியம் பார்க்கிறேன் சொல்லிக்கிட்டே வர்றேன். தூக்க வியாதி, நீ புறப்படு. உட்கார். என்னப்பா நீ ஒண்ணு சொல்ற எனக்கு தெரியும்.
வயிற்று வலிங்க.
இங்க வலிக்குமே, இங்க இங்க அங்கம்மா கண்ணு குட்டி செல்ல குட்டி.
ஏன் தம்பி, ஏன் என்ன அடிக்கிறேன்?
நீதான தூக்க வியாதி வந்தா மாதிரி தப்பு பண்றவங்கள அடின்னு. நீ தப்பு பண்ணிட்டியா? எனக்கு பகல்லையே தூக்கம் வந்துருச்சு. இங்க பார், இனிமே எந்த பொம்பளைய கண்டாலும் ரெண்டு கையெடுத்து கும்பிடணும். இல்ல ராத்திரில வந்து ஒரு ரெண்டு கண்ணையும் நோண்டி மண்ணெண்ணில ஊற போட்டுருவேன்.
தங்கச்சி, நீ வீட்டுக்கு புறப்படுமா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஏன் ஆத்தா, கல்யாணம் தான் மொய் எழுதலாம், கர்மா நின்றா காய்ச்சி ஊத்தலாம், காலையில இருந்து என்ன சமாளின்னு சொல்லாம எங்களை எல்லாம் வெறுமாய் மேல வச்சுட்டியாத்தா?
பொத்திக்கிட்டு சும்மா இருறா பொசகட்ட பயமான. கருக்கல்ல கடாப்பல்ல கூட சரியா கழுவாம களிச்சட்டியை கழுவி அதை கஞ்சின்னு குடிக்கிற பையன் நீ. கழுவத்தவங்கடை இட்லிதே வேணும்னு அவன் வாங்கி கொடுக்கல.
ஆமா,
மத்தியான சோத்துக்கு ஒரு வெள்ளாட்டங்கறியும் முழுசா வெந்துகிட்டு இருக்கு. பிறகு என்னடா?
அது சரி ஆத்தா, இதெல்லாம் எதுக்கு?
உம் சம்பந்தப்பட்டவன் என் பேத்தி, அவகிட்டயே நான் சொல்லல, உன்கிட்ட சொல்லிவிடுவானா? வாய முடுறா வந்தட்டி பயமோன.
பாட்டி, ஏன் பாட்டி எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
உக்காரு சொல்றேன். உன் மாமன் உனக்கு பர்சம் போட போறாண்டி. இப்ப தெரிஞ்சுக்கிட்டியாடா என்ன சங்கதிண்டு? ராசா, அந்த தட்டை எடுத்து என்கிட்ட கொடு.
பாட்டி, இதுக்கு இப்பவே அவசரம் பாட்டி?
உனக்கு அவசரம் இல்லடி, உன் மாமனுக்கு அவசரம். கிறுக்கு பயவுள்ள விவரம் புரியாம பேசுறா. நீ தட்டை கொடு ராசா.
இல்ல பாட்டி,
என்னடி?
எனக்கு எனக்கு கல்யாணமே வேணாம் பாட்டி. மாமனுக்கு மாமனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சிரு பாட்டி.
அரிசி பொங்கலுக்கு பாலை கறந்து வச்சேன், பாலுங்க வந்துருச்சு, பாலவனம் ஆயிடுச்சு. பூவை வளர்த்து வச்சேன் பூ மாலை ஆகும்னு, பூ உதிர்ந்துருச்சே, புயலுண்டே அடிச்சிருச்சே.
பாட்டி,
என்கிட்ட எந்த சிரிக்கையும் பேச வேண்டாம். மயில வளர்த்து வச்ச மகராச கோட்டைக்குன்னு நான் பெற்ற மகராச சிறையிலே மயிலின்றே பறந்துருச்சே.
கிளம்புறது பாட்டி அழுதுகிட்டே இருக்க.
ஆத்தாளுக்கு வயசாகி போச்சு. ஒரு பொண்ணு பரிசு தட்ட பதறி போய் நிறுத்துறான்டா, ஒண்ணு அவன் மனசை வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துருக்கணும், இல்ல பரிசு போட்டவனை பிடிக்காம இருந்திருக்கணும். இதுல எது நெசம்?
பூவா பிறந்த காயாகலாம், பொண்ணா பிறந்த தாயாகணும். நான் காயாகமலே தாயாகிட்டேன் மாமா.
குச்சி கட்ட உரிமை குடும்பம் நடத்திட்டேன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா தாய் செய்ய வேண்டிய கடமை செய்யறவந்தேன் தாய் மாமன்னு எனக்கு புரிய வச்சு.
மாமா, நீ ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
வறுத்து வச்ச நிலக்கடலைய விதைச்சு வைக்க கூடாது கஸ்தூரி. தாலி கட்டி புருஷனா வந்திருக்க வேண்டியவனுக்கு நீ தாயா இருக்கிறப்ப எனக்கு தாரமா வந்திருக்க வேண்டிய உனக்கு நான் தகப்பனா இருக்க கூடாதா?
அப்ப பாட்டி எப்படி சமாதானப்படுத்துறது?
அது அழுது அழுது தானே அடங்கி போயிடும்.
மாப்பிள்ள செல்லத்துரை, இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? ஆத்தாளுக்கு போன உசுறு திரும்பி ஒன்றவா போகுது? எந்திரிச்சு ஆக வேண்டிய வேலையை பாரு மாப்பிள்ள.
உன்னையும் கஸ்தூரியும் கோடிய மாலையும் கழுத்துமா பார்க்காம நான் கண்ணை மூடுனேன்னா என் நெஞ்சு வேகாது மகனே.